ஏய் ஏய் அழாத. ஏய் அவ உண்மையுமே எதுலயுமே விளையாட மாட்டான். ஏய் நான் இறக்கி வந்துனா
ஆமா ஆமா.
நீங்க ஃபர்ஸ்ட் இறங்க, நீங்க ஃபர்ஸ்ட் இறங்க. இந்த கால் இதுல வைங்க.
நீ பண்றத பார்த்து நான் என்னமோ உங்களை டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு.
நான் அது அப்படிதான் பண்றேன் எப்ப கூப்பிட்டாலுமே.
ஹனிமூனுக்கு உங்களுக்கு குதிரையில ஏத்தி விட்டேன்.
இதுல வேணா இதை ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட். வேற எது?
நீங்க இலங்கைக்கு போயிருக்கணும். நீங்க ஏன் திரும்பி வந்தீங்க?
வா வா அழாத வா.
பார்க்காத அளவுக்கு ஸ்பீடா போவாங்க.
அப்பாடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், இந்த மாதிரி நிறைய ஊறுகாய் சாப்பிட்ருப்போம். ஆனால் நான்வெஜ்ஜில் எறா ஊறுகாய் சாப்பிட்ருக்கீங்களா? சொல்லும் போது செம்மையாக இருக்குல்ல. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு மிட்டாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மிட்டாய் இறால் ஊறுகாய்ன்னு சொல்லிட்டு ஒரு புது பிராண்டை வந்து வேற லெவலில் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம இந்த ஆரஞ்சு மிட்டாய் இறால் ஊறுகாவை தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு இப்படி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். நம்ம ஆரஞ்சு மிட்டாய் பிரான் ஊறுகாய் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஹாய்னு மெசேஜ் போடுங்க. டைரெக்டாக நானே உங்ககிட்ட பேசுவேன். ஸோ உங்களுக்கு தேவையான ஊறுகாவை நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஹாய் நல்லா இருக்கீங்களா?
ஹாய், நல்லா இருக்கும்.
கோவம் போயிடுச்சா?
இல்ல போல.
முகத்துல சிரிப்பு வருதுமா?
அப்படிலாம் இல்ல, சும்மா.
சரிதான், எவ்வளவு நமக்குள்ள வந்து பிரச்சனை ஆகி போச்சு. நிறைய பேர் கமான்ல கேட்டாங்க, ஏன் kutty angel அப்படியே விட்டீங்க, நீங்க வேற ஆளை கூட்டு வந்து உன்னை அடிக்காம வெட்டாம விட மாட்டேன்டா அப்படின்லாம் சொல்லிட்டு போன மாதிரிலாம் இருந்துச்சு.
ஆளை வச்சு உன் வாயை வெட்டல வாயவா ஒண்டி புலி தேவையில்லடா நானு.
தப்பிச்சிட்டீங்க ஏதோ.
அதுக்கப்புறமா ஆள் வருவாங்கன்னு பார்த்தேன், யாரும் வரல. அப்புறம் ஆபீஸ பூட்டிட்டு நான் போயிட்டேன்.
ஐயோ, தப்பிச்சு போயிட்டீங்களேன்னு சந்தோஷப்படுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான்.
நமக்குள்ள என்ன இருக்கு, வாங்க அப்படி பேசி நடந்துட்டு பேசுவோம்.
சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
சரி பரவாயில்ல, நான் கூப்பிட்ட உடனே நம்பி வந்திருக்கீங்க பீச்சுக்கு. ஆனா எங்க
இந்த பீச் நாங்க பார்த்ததே இல்லையாண்ணா?
இல்ல, நான் என்ன நினைச்சேன்னா, சரி அப்படியே சென்னையை சுத்தி காமிக்கலாம், மெரினா சுத்தி காமிக்கலாம்.
நாங்க ரொம்ப சுத்தி பாத்துட்டோம்ல சென்னையில.
சுத்தியா? இந்த சுத்தியா இல்ல இந்த
சுத்தினா சுத்தி நிறைய பாத்துட்டோம்னு சொல்றோம்.
இந்த சுத்தியா?
சப்பா.
என்னடா இது? என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
அக்கா, மெரினால மெரினா வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே இருக்க பெரிய பீச். முதல் இடமா ரெண்டாவது இடமா?
ரெண்டாவது இடம்.
பரவாயில்ல, என்னோட நிறைய தெரிஞ்சிருக்கு.
ச்சே.
ரெண்டாவது இடம் சரியா? சோ அதனால வந்து இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. அங்க பாருங்க, ஒரு பாப்பா ஆகி போச்சு பாருங்க.
இதெல்லாம் காமிக்கிறதுதான் கூப்பிட்டு வந்தீங்களாண்ணா?
அந்த மாதிரி வந்து காண காண கிடைக்காத காட்சிகள் நிறைய இருக்கு.
இப்பதான் வந்து அப்படியே கிளம்பிடுவேன் நானு.
இங்க பாருங்க குதிரை போகுது. அங்க பாருங்க ஒரு லவ்வர்ஸ் அங்க பாருங்க ரெண்டு லவ்வர்ஸ் என்ன பண்றாங்க.
அங்க பாருங்க யானை போகுது. இதெல்லாம் எங்களுக்கு எதுக்குண்ணா?
நீங்களும் லவ்வர்ஸ் தானே, அதனால ஓ, நீங்களும் வந்து அப்ப அந்த மாதிரி உட்கார்ந்து
நாங்கெல்லாம் வந்திருக்கோம், நாங்க எல்லாம் இங்கெல்லாம் வந்திருக்கோம். அதெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
நாங்க சொல்லவே இல்லை, இந்த மாதிரி வந்திருக்கோம்னு சொல்லியிருக்கேன்.
ஆ, ஆ.
வந்திருக்கோம், இங்கெல்லாம் ஆல்ரெடி நாங்க வந்திருக்கோம். இந்த பீச் எல்லாம் பாத்துருக்கோம். உங்களுக்கு வேணா நாங்க சுத்தி காட்டவா?
ஆ, சுத்தி காட்டுங்க.
அங்க பாருங்க,
என்ன அங்க பாருங்க, அங்க பாருங்க கடை போட்டுருக்காங்க, பஜ்ஜி கடை.
அட ஆமா, பஜ்ஜி கடை.
ஆ, வாங்க போய் சாப்பிடலாம்.
இந்த பஜ்ஜி நான் எண்ணெயில போடுவாங்க தானே?
ஆமா, மிளகா பஜ்ஜி எல்லாமே.
ஆ, ஆ.
அதை பாருங்க கடை.
ஆமா. சரி, உங்க வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
இதுக்கு மேல என்ன சுத்தி காமி? சூப்பரா போயிட்டு இருக்கு.
மாங்காய் சாப்பிட்டீங்களா வரும்போது?
ஆமா.
வாயில மாங்காய் ஸ்மெல் வருது. என்ன திடீர்னு ஏதாவது குட் நியூஸா?
நான் இந்த மாதிரிதான் நக்கலா பேச கார்ல வர்றது டிராவல் பண்ண முடியல, அதனாலதான்.
அப்படியா?
வாந்தி வர மாதிரி இருந்ததுனால சாப்பிட்டோம்.
அதுதான் குட் நியூஸ் தான் கேட்டேன். யாருக்கு வாந்தி? உனக்கா? எப்படி வாந்தி வரும்?
இந்த மாதிரிதான் நக்கலா பேசினாதான் கோவம் கோவமா வருது எனக்கு.
இல்ல ஒரு கன்ஃபியூஷன் தான், வாந்தி எப்படி வரும்னு கேக்குறேன் நானு.
வாய் வழியா தான் வரும்.
ம்
ஆஹ் வாந்தி வாய் வழியெல்லாம் வரும், மூக்கு வழியா, காது வழியா, கண்ணு வழியா வரும்.
நான் இப்ப எதுக்கு வந்தீங்களோ
எப்படி வாந்தி வரும்? எனக்கு பிசிக்கலா இப்போ சொல்லி ஆகணும். குட்டி ஏஞ்சலுக்கு வாந்தி வருதாங்க, எப்படி வரும்? குட்டிக்கு வருதா ஏஞ்சலுக்கு வருதா?
யாருக்கோ வருது, எங்களுக்கு மயக்கமா இருந்தால சரி கார்ல போட்டா.
அந்த வாந்திக்கு யார் காரணம்? எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும்.
என்னையா செஞ்ச? எனக்கு வாந்தி வாந்தியா வருது.
கார் டிரைவர் காரணமா?
வெறுப்பு ஏத்தாம இப்ப எது- எதுக்கு வந்தீங்களோ அத நான் சுத்திக்க.
கார் டிரைவர் தானே காரணம். ஆமா, நீங்க தானே கார்ல வந்த வாந்தி வச்சிருந்தீங்க.
நான் இந்த மாதிரி தேவையில்லாம பேசாதீங்க, நான் வெறுப்பாயிடுவேன். இப்ப கா
இல்ல எங்களுக்கு மாங்காய் சாப்பிடணும் போல நாங்க சாப்பிட்டோம்.
இல்ல
என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனை?
ஆஹ் அப்படி சொல்லுங்க. வாந்தி வருதுன்னா சரி கார்ல வந்தேன் வாந்தி வர மாதிரி இருக்கு, சரி அப்ப கார் டிரைவர் தானே வாந்தி காரணமா இருப்பான். அதாவது பள்ளமேடு விட்டு ஓட்டு வந்திருப்பானேன்னு சொன்னேன்.
அப்பெல்லாம் எதுவும் இல்ல. நீங்க என்னத்துக்கு வந்தீங்களோ அதை வேணா பாருங்க.
ம்.
உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பண்ணுங்க. ஏதோ கூப்பிட்டீங்கன்னா ஓவரா பண்ண.
தேவையில்லாத
என்ன நான் சில்லற காசா?
ஐம்பது.
ஐயோ நல்ல வேலை என் காசு எதுவும் இல்லையே. சரி நான் கூட.
சரி, இப்போ வந்து என் மேல உங்களுக்கு கோவம் போயிடுச்சா? கோவம் போறதுக்கு நான் ஏதாவது பண்ணணுமா? உங்களை ஏதாவது பண்ணி ஆ
ஆமா, இங்க இருக்கிறது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும் எங்களுக்கு. ஆமா,
ஆமா
உங்களுக்கு ஏதாவது நான் பண்ணியே ஆகணுமே.
நாங்க கேக்குறது எல்லாம் வாங்கி கொடுங்க.
ஆ
சரி குதிரையில போலாமா?
ஆ
ஆ ஓசின்னோன்னா உடனே சரின்றாங்க.
ஏய்
எங்களுக்கு வேணாம். ஏ வா,
ஏய் வா,
சரி
என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
வேணாம் வா போலாம்.
சரி, சும்மா சும்மா செல்ல தங்கச்சி இல்ல, சும்மா விளையாட்டுக்கு.
என்ன ஓசி ஈசி நீட்டு இருக்கீங்கண்ணா?
நமக்குள்ள என்ன இருக்கு?
நாங்க காசு கொடுத்துக்கிறோம் வாங்க.
நீ காசு கொடுக்குறீங்களா?
ஆமா
அப்ப ஓகே வாங்க போலாம்.
நாங்க ஓசி.
நல்ல நல்ல வேலை நம்ம காசு கொடுக்க தேவையில்ல. அண்ணா எவ்வளவு நான் குதிரைக்கு? இல்ல இல்ல சத்தியமா போவோம்.
சின்ன பசங்க போனா நூறு ரூபா, பெரிய ஆள் போனா இரநூறு.
இப்ப நாங்க போறோம்.
ஐயோ
இவங்க இவங்க சின்ன பசங்க தான்.
நாங்க சின்ன பசங்க.
அண்ணா எனக்கு ப
நான் எனக்கு வந்து பத்து பதி பதினஞ்சு வயசு ஆகுது.
தள்ளி உங்க குதிரை நக்கிற போது
ஆ கம்மிதானா?
ப்ரோ. ரெண்டு பேரும் சின்ன பசங்க ப்ரோ.
நூறு நூறுரூவா வரும்.
இவங்களுக்கு முப்பது ரூபா, அவங்களுக்கு இருபது ரூபா வாங்கிக்கோங்க ப்ரோ.
மனசாட்சியில பேச விடாதுல ரெண்டா.
நான் நூறு ரூபாய் அதிகம்.
சின்ன பசங்க தான் ப்ரோ. நேற்று வரைக்கும் பால் நேற்று வரைக்கும் பால் குடிச்சிட்டு இருந்தாங்க ப்ரோ.
சின்ன பசங்க தான் நாங்க.
அண்ணா இந்த மாதிரிலாம் பண்ண கூடாது.
பசங்க நூறு ரூபா.
பால் டப்பால பால்.
ஏன் கொண்டு போறீங்கன்னா கூட்டு போங்க. என்ன அப்படி
சரி
டிவியில பார்க்கும்போது பெரிய ஆள் மாதிரி இருக்கீங்க, நேர்ல பார்க்கும்போது
தெரியுதா தெரியுதா உங்களுக்கு? ஆ குட்டி பசங்க ப்ரோ,
ஏன்னா குட்டி பிள்ளைங்க தான்.
நூறுரூபா நூறுரூபா குட்டி பா. பெரிய ஆள் போனா இரநூறு.
இன்னும் கொஞ்சம் குறைச்சு வாங்க.
என்ன
இன்னும் கொஞ்சம் இல்லை ரூபா
ஆ நான் வேணா கொஞ்சம் குடிஞ்சிக்க சொல்றேன், கம்மி பண்ணி வாங்கி.
எதுக்குண்ணா இப்படி பண்றீங்க?
ஆ குதிரை பிடிச்சிருக்கா?
ஆ ஆ
நல்லா இருக்கா?
ம்
போறீங்களா?
ஆ கீழே தள்ளுமோ?
கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போறோம் தானே வந்தீங்க. இப்ப என்னமோ ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ குதிரை
ரெண்டு பேரும் உட்காருவோம்.
உட்காரலாமா?
இந்த சைடு வா.
சரி போங்க போங்க.
ஏய்
ஏ எவ்வளோ ப்ரோ? கன்ஃபார்ம் பண்ணுங்க ப்ரோ.
நூறுரூபா ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு நூறுரூபாவா? ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கி.
அண்ணா கம்மி பண்ணுங்கண்ணா, நாங்க சின்ன பிள்ளைங்க தான்.
ஃபிஃப்டி ருபீஸ்.
சின்ன பசங்க தான் நாங்க.
நான் ஒரு ஆளுக்கு தான் நூறு
என்னடா அது?
ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
ரூபா சொன்னேன்.
ஆ
ம்
பசங்க பெரிய பசங்க போனா நூறுரூவா, பெரிய ஆள் போனா இரநூறுபா. நான் இப்போ கம்மி பண்ணி ஒரு ஆளுக்கு நூறுரூபா தான் கேட்டேன்.
ம்
பெரிய ஆளா சின்ன ஆளா நூறுரூபா தான் கேட்டேன்.
இப்போ ரெண்டு பேருக்கு சேர்த்து எவ்வளோ ப்ரோ?
ம் ரெண்டு ஒரு ஆளுக்கு நூறுரூவா.
ரெண்டு பேருக்கு கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க.
சத்யா
சரி ஒன் ஃபிஃப்டி அவ்வளோ போதுமா?
ஆ உட்காருங்க, வாங்க.
சரி ஓகே வாங்க.
சரி அப்படிக்கா உட்காரு. நான் ஃபர்ஸ்ட்.
ஏ
தள்ளி வா, குதிரை நக்கிற போதுமா?
நான் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு தான் இருக்கிறேன்.
பக்கத்துல போய் ஈன்னு இழிச்சிருந்தா பின்ன தள்ளி ஓ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நிக்கணும் குதிரை கிட்ட.
ம் ம் அதெல்லாம் பயப்படாது நீங்க.
குதிரை பயந்துராதா?
ஆ ஆமாங்க.
இந்த சைடு சீட்டு
ஐயோ பயமா இருக்குது.
இதுல எப்படி
நான் வேணா ஏணி எடுத்துட்டு வரவா? ஒண்ணு பண்ணு, நீ குனிஞ்சிரு, உன் முதுகுல உட்காந்து மட்டும் ஏறு.
அண்ணா, அதை உட்கார வைங்க நான் குதிரைய.
ரைட் சைடு
ஏ அம்மா இரு, குதிரை உட்காரும் கீழே.
குதிரை
ஆமா, குதிரை உட்காரும், படுத்துக்கும், அப்புறம் ஏறி உட்காருங்க நீங்க.
நான் நக்கலாதான் பேசக்கூடாதுன்றது.
காலை வச்சா பைக்கில் ஏற மாதிரி தான்.
அம்மா அப்படி ஏறாத, ஏற முடியாது.
நீ ஃபர்ஸ்ட் ஏறு பாக்குறேன். இரு.
நீ உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் உட்கார முடியும்.
இங்க வாங்களா, நான் சொல்றேன். இங்க கால் right side right hand side காலையில வைங்களா.
ரைட் ஹேண்ட் சைடா?
அம்மா சொன்னா கேளு. நான் குதிரைய
என்ன குமாரு அவசரப்பட்டிய?
சீட்டை போறீங்களா?
உட்கார சொல்லுண்ணா.
குதிரை எல்லாம் குதிரைய உட்கார சொல்லணுமாங்க?
நீங்க சீட்டை அக்கா தூக்கி விடுக்காக்கா.
தூக்குமா, புஷ் பண்ணு.
என்னால தூக்க முடியாது.
ஜம்ப் பண்ணுங்க.
இந்த சான்ஸ் தானே வெயிட் பண்ணிட்டு இருந்த, தூக்கு. சிரிக்கிறான் பாருங்க.
அம்மா அம்மா குதிரையை கீழே உட்கார சொல்லு.
இங்க பாருமா, இதெல்லாம் பண்ணா குதிரை எட்டி லெஃப்ட்ல ஒண்ணு விட்டுரும். ஒழுங்கா ஏறுங்க.
ஏய்
செருப்பு கழட்டிட்டு உட்காரணும்.
அப்ப செருப்பு யார் எடுத்துட்டு வருது?
ரிட்டன் இங்கே வரணும். போயிட்டு jump.
Come on come on come on come on angel.
ஏ பாத்து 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 பாத்து.
ஓரளவுக்கு ஜம்ப் பண்ணுக்கா. முன்னாடி வாங்க. சரி, முன்னாடி இன்னமும் உட்காரு.
அம்மா பாத்து உட்காரு உட்காரு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா. என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
அவ்வளவுதான்.
ஐயோ ஐயோ கையறி நான் தள்ளி
கைது ஜம்ப் பண்ணுங்க.
தள்ளி விடவா?
நான்
குதிரையோட தள்ளி விடவா?
ஏய் இரு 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 அழாத.
காலு மேல
ப்ரோ ப்ரோ எனக்கு சின்ன ஆசை ப்ரோ, அப்படியே கொண்டு போய் தள்ளி விட்டுருங்க ப்ரோ.
அம்மா
எனக்கு எக்ஸ்ட்ரா கூட உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கிவ் பண்றேன் ப்ரோ.
நான் ஆரம்பிக்கும் போது காசு கொடுங்கன்னா கொடுக்கல, இப்ப மட்டும் தள்ளி வரது மட்டும்
பிடிச்சி இழுத்து போடவா?
அண்ணா ஸ்பீடெல்லாம் போக கூடாது.
போலாமா ப்ரோ?
நானா கொஞ்சம் பார்த்தேன், பயமா இருக்குண்ணா. இவர் பேச்சு கேட்டு வேற ஏறிட்டேனா.
இங்க பாருங்க, பொறுமையா தானே போவோம்.
நான் நான் உங்களோட
நடந்தே போலாம். ஒண்ணும் பயம்
ஆ போலாம் ப்ரோ, கமான்.
ஏய்
காப்பாத்தவா? இந்த வர வர
ஏய் பின்னாடி வாயா, பயமா இருக்குது.
ஆனா ஜாலியா இருக்கும்ல, சும்மாவே கதற மாதிரி நடிக்கிறது, ஆனா மனசுக்குள்ள ஜாலியா இருக்கும். அப்படிதானே?
ஏ பின்னாடியே போகணும், எனக்கே பயமா இருக்குடி.
டேய் கீரி புள்ள, நீ கிங்குடா. கடவுளா பார்த்து நீ தப்பிக்கிறதுக்கு ஒரு குதிரையை கொடுத்துட்டா எஸ்கேப் ஆயிக்க.
அப்பா
ஓ பேசாத, நீ எட்டு போயிடலாம்.
ஏய் ஆமா, நான் அதான் பெஸ்ட் போனா.
அண்ணா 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 எனக்கு அண்ணா எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குண்ணா,
ஃப்ரெண்ட்ல
நீ தான் முன்னாடி நடந்து போகணும், இழுத்துன்னு தான்
ப்ளீஸ்ண்ணா.
ஓகே.
போகணும். கழுத மாதிரி இங்க பண்ண.
ஆ
இந்த நான் இந்த கை இங்க பண்ண, இந்த கை இங்க பண்ண, இந்த கை இங்க
ஆ இந்த கை இங்க.
அண்ணா
ஏய் எது அவ சும்மா நடக்கும் இது.
Come on come on
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏ நடக்கும்டி, அது நடக்கும்டி, இரி.
அண்ணா அண்ணா எப்படிண்ணா போற?
come on come on baby. நம்ம என்ன பண்றோம், ரெண்டு பேரை கூட்டு போய் பெரிய புத குழியில தள்ளி விடுறோம், சரியா? நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க. பாருங்க,
ஏ ஜாலியா இருக்குல்ல?
ஜாலியா இருக்குல்ல? பாஸ்டா போலாமா?
ஏய்
ஆ ஓவரா பேசுவீங்களா என்ன?
இது பண்ண மாட்டேனா?
அதே ஸ்ட்ரைட்டா போய் ரிட்டர்ன் வா, ஃபாஸ்டா வரும்.
ஆ
சாயி, ஏ சாயிரியா, சாயி, ஏய் ஏய் சாயிரியா.
சரி சரி, பொறுமையா தான்மா கூட்டு போறேன்.
நான் சாயுதுடா, குதிரைய ஒழுங்கா போக சொல்லுங்க, நான் சாயுது.
உன் பேர் என்னடா?
அண்ணா ப்ளீஸ்.
குதிரை பார்த்தோன்னா குதூகலம் ஆயிடுச்சு.
ஏய்
ஸ்ட்ரைட்டா வர, கால் தான் பேலன்ஸ்.
ஏன் இதுனா சாயவே மாட்டேங்குது? ஏன்னா சாயுதுடா, கொஞ்சம் நேரா போனா.
நேரா போவா.
ஏய் ஏய் அழாத. ஏய் ஏ அவ உண்மையுமே எதுலையுமே விளையாட மாட்டான். ஏய்
இறக்கிடலாம் இறக்கிடலாம்.
நான் இறக்கி.
சொல்லுண்ணா.
Come on come on.
சரி, அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் இறங்க, நீங்க ஃபர்ஸ்ட் இறங்க. இந்த கால் இதுல வை.
நீ பண்றத பார்த்து நான் என்னமோ உங்களை டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு.
பைக் அண்ணா, நீ அப்படிதான் பண்ற எப்ப கூப்பிட்டாலுமே.
எவ்வளவு சந்தோஷமா ஹனிமூனுக்கு உங்களுக்கு குதிரையில ஏத்தி விட்டேன்.
இதுல வேணா இதை ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் வேற எது?
அப்படியே நீங்க இலங்கைக்கு போயிருக்கணும். நீங்க ஏன் திரும்பி வந்தீங்க?
இன்னொன்னு
வா வா, அழாத வா.
பார்க்காத அளவுக்கு ஸ்பீடா போவேன்.
அப்பாடா.